உங்களது எப்பேற்பட்ட பிரச்சனையோ சிக்கலோ கவலைகளோ தொல்லைகளோ எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நிரந்தரமாக நிச்சயமாக உங்களால் விடுபட முடியும். அதற்குரிய தீர்வுகள், பயிற்சிகள், ஆலோசனைகள் என்ன என்பதை பற்றி நான் இங்கே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முனிவருடைய அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை பற்றி நான் இங்கே உங்களுக்கு பேசுகிறேன். இது உதவிகரமாக இருக்கும், கவனமாக செவிமடுங்கள். அதாவது கௌதம் முனி, அவருக்கு எல்லாமே இருந்துச்சு. அவர் ஒரு அரசனுடைய மகன். இங்கே வந்து பேங்கால பிரச்சனை, ஒருத்தருக்கு ரொம்ப பிரச்சனை, அது பேங்க் அவர் வங்கி பண பிரச்சனை, இன்னொருத்தருக்கு வீட்டில் பிரச்சனை, சரி மனைவியால் பிரச்சனை, இல்லாட்டி கணவனால் பிரச்சனை, இல்லை என்ற உடலில் ஒரு நோய், இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள். இந்த பிரச்சனையை எனக்கு பணம் இருந்தால் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க, என்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் கௌதமருக்கு அங்கே சாதாரண மனுஷனுக்கு ஏற்படுற எந்த பிரச்சனையுமே இருக்கலை. அவர் அரண்மனையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவருக்கு எல்லாமே இருந்துச்சு. அப்பவும் அவர் சௌகரியத்தை உணர்ந்தார், அவர் நிம்மதி உணரலை, பாரிய மன அழுத்தம், திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை, எதுலேயுமே சந்தோஷம் இல்லை என்றதை அவர் உணர்ந்தார். அப்படின்னு சொன்னால் வீடு இருந்தாலும் வாசல் இருந்தாலும் என்ன இருந்தாலும் சொன்னாலும் காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் நீங்கள் சொல்கிற என்ன இருந்தாலும் நிம்மதி என்றது வந்து இல்லாமல் இருக்குது. அவருக்கு நிம்மதி என்றது இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால் ஒரு முடிவு எடுத்தார். என்ன முடிவு எடுத்தார் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு கட்டிக்காரர், ஒரு மதிநுட்பமாக சிந்திக்கக்கூடியவர். அதனால் அவர் உணர்ந்தார், இந்த மனம் என்னை போட்டு ஆட்டி படைக்குது, இந்த மனம்தான் இங்கே பிரச்சனைக்கு காரணம் இருக்குது. இதில் இப்போ இது என்ன, இந்த மனம் என்றால் என்ன, இந்த உடல் என்றால் என்ன, நான் என்றால் என்ன, இதுக்குரிய விடயத்தான் நான் இப்போ தேடி கண்டுபிடிக்கணும், இதில் தான் உண்மையான நிம்மதி இருக்குதுன்னு சொல்லி அவர் புரிஞ்சார். அரண்மனையை விட்டு வெளியேறினார். அவர் அரண்மனையை விட்டு வெளியேறி இருந்து தியானம் தவம் செஞ்சார், தியானம் செஞ்சார். என்ன எப்படி செஞ்சார் அப்படின்னு சொன்னால், அவருடைய மனம் என்ன சொல்லுது அதை அவர் கேட்கல. மனம் போன போக்குள்ள அவர் போகலை. மனதை அப்படி தள்ளி வச்சு அப்படி பார்க்குற அந்த கலை, அதுதான் அந்த பயிற்சி தான் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ திடீரென ஒரு நாள் அவர் அந்த பயிற்சி, அவர் அந்த தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவர் கண்டார், பார்த்தார். என்னத்தை பார்த்தார்?
இங்கு இருப்பவைகள் அனைத்தும் இந்த உடல், மரம், மண், சுவாசம், காத்து, வானம், நிலவு, நட்சத்திரம், ஆகாயம், உடல், மனைவி, அது இது, இதெல்லாம் எனர்ஜிகள். இந்த எனர்ஜிகள் அனைத்தையுமே திட்ட தெளிவாக பார்த்தார். மனம் சொல்றது இல்லை, இது என்ன அப்படி காணக்கூடிய கிடைச்சு அவருக்கு. அது மனதோடு அவர் சேர்ந்து போகலை. மனம் அதில் பாட்டில் பேத்திக்கிட்டு இருந்து எல்லாமே அப்படியோ இருக்கே இருந்து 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 மனதோடு சேர்ந்து போக அதை அந்த தன்மையில் அவர் ஆழ்ந்து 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 வளர்கிற நேரத்தில் அவர் கண்டார். என்னத்தை கண்டார்னா, இருக்கின்ற எனர்ஜிகள் அனைத்தையுமே திட்ட தெளிவாக அவருக்கு பார்க்க கிடைச்சி. முன்னுக்கு ஒரு பொண்ணு இருந்த இந்த பெண் யார், இந்த பெண் உடல் ஓடுறது என்ன, அவள் உடல் ஏன் இப்படி இருக்குது, ஏன் அவள் சண்டை பிடிக்காள், ஏன் இப்படி இருக்கிறாள், ஏன் இந்த காகம் பறந்து, ஏன் இந்த நாய் வடத்து நிற்கிது, ஏன் அவன் ஏழை அடிக்கான், ஏன் இவன் மொடவன் அடிக்கான், ஏன் நட்சத்திரம் எப்படி இருக்குது, வானம் எப்படி இருக்குது, சூரியன் எல்லாம் அவருக்கு திட்ட தெளிவாக தெரியுது. அப்படி பார்க்க அப்போ அவர் பிரச்சனை, கவலை, சிக்கல், பயம், அதிலிருந்து அவருக்கு அந்த தெளிவு எப்போ அந்த எனர்ஜி அவர் காணுறாரோ அப்போ அதிலிருந்து அவர் விடுதலை. பைத்தியாரத்தனத்திலிருந்து, முட்டாள்தனத்திலிருந்து, ரோங் ஐடியாஸ்களிலிருந்து விடுபட்டு உண்மை என்னன்னு சொல்லி அவர் பார்க்குறார், அவர் காண்றார். அவர்கிட்ட எல்லாமே இருந்துச்சு. பணக்காரன், அனசண்ட மகன், அவருக்கு எல்லாமே அங்கே வச்சிருந்தாங்க. ஆனாலும் அப்படி எல்லாம் இருந்தாலும் மனம் உங்களை பிரச்சனை உங்களுக்கு தொந்தரவு தந்துக்கே இருக்கும். காரணம் என்னன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு தெரியாது, முன்னுக்கு இருக்க என்னன்னு இங்கே என்னன்னு தெரியாது, உங்களுக்கு உள்ளே நடக்கிற என்னன்னு தெரியாது, வெளியே நடக்கிற என்னன்னு தெரியாது. அதாவது உங்கள் மனுஷனுக்கு தனக்குள் தான் யார், இது இருக்கின்ற எனர்ஜிகள் என்ன, எல்லாம் என்ன என்று சரியாக பார்த்து கொள்ள முடியாமல் போனால் அவருக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டு தானே இருக்கும். அவர் விடுதலை அடையவே மாட்டார். இப்போ உங்களுக்கு பண பிரச்சனை, ஒருத்தர் வந்து செல்கிறாங்க, 55 வயசாக பேத்துட்டு கல்யாணம் முடித்தோம், இப்போ விவாகரத்து பண்ணிட்டோம், இப்போ தொழிலும் இல்லாமல் தான் வீட்டில் இருக்கிறேன், சாமியை கும்பிடுறது கூட எனக்கு பெலன் இல்லாமல் இருக்குது, நீங்கள் ஆனால் ஒரு வழியை காட்டுங்க நின்றுட்டு வந்து கேட்குறாங்க. அவருக்கு ஒரு உத்தியோகம் கிடைச்சாலும் திரும்ப பிரச்சனை ஒன்று வரும், இன்னொரு பிரச்சனை வரும், இன்னொரு பிரச்சனை. அப்போ பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களை இந்த மனதோட சேர்ந்து போகக்கூடாது. மனம் அதில் பாட்டில் ஓட விட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே பார்க்க கற்றுக்கொள்ளணும். நீங்கள் உங்களுக்குள்ளே பார்க்க கற்றுக்கொண்டால், அதாவது நீங்கள் யார் என்றது வந்து முற்றாக உங்களுக்கு எப்போ தெரிய வருதோ அப்போ தான் நீங்கள் பிரச்சனையிலிருந்து, சிக்கலிருந்து, கவலையிலிருந்து கண்டிப்பாக விடுதலை அடைவீர்கள். இல்லாட்டி விடுதலை அடைய மாட்டீங்க.
ஒருத்தர் சொல்கிறார், மூக்கால சுவாசத்தை இழுத்து இப்படி வாயால் விடுறது, மூக்கால இழுத்து வாயால் விடுறது. ஒரு நாளைக்கு அப்படி 20 நிமிஷம் செஞ்சு செஞ்சு வந்தீங்கன்னு சொன்னால் மனம் அமைதி அடையுமா. அதே மாதிரி வாயால் சுவாசத்தை எடுத்து மூக்கால வெளியே விட்டீங்கன்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம் பெறுமா. இது ஐடியா அப்படி இருக்குது. யாருக்கு அந்த மனம் அமைதி அடையும்? மனம் அமைதி அடைஞ்சாலும் மனதோட மனம் அமைதியாக இருக்கு. சில படபடப்பாக இருந்த மனம் இப்போ அமைதியாக இருக்குது. அமைதியாக இருந்தாலும் மனம், நீங்கள் அந்த மனதோடு சேர்ந்து மனதை விட்டு வெளியில் நிற்கிற தன்மை உங்களுக்கு இல்லையாமான்னு சொன்னால், அமைதியாக இருக்கின்ற மனம் அமைதியாக இருந்து கொண்டு உங்களுக்குள்ள பிரச்சனை உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இப்போ லோ ஆஃப் அட்ராக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் விஞ்ஞானிகள் ஐடியா பண்ணி ஒவ்வொரு ஒரு சிஸ்டங்களை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி செஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, எப்படி செஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்படி சுவாசத்தை மூக்கால் எடுத்து வாயால் விட்டீங்கன்னா மனம் அமைதி அடையுமா. அவனுக்கு மனம் அமைதி அடையிறண்டால் என்னன்னு தெரியாது. அதனால் எப்படின்னு சொன்னால் என்னட்டு வந்து எல்லாரும் இப்போ கேட்குறாங்க, எனக்கு வருமானம் பத்தலை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சாமி. அவருக்கு வருமானம் வந்துட்டு சொன்னால் அவருக்கு பிரச்சனை முடிஞ்சிருமான்னு அர்த்தம் இல்லை. அவருக்கு திரும்ப வேற ஒரு பிரச்சனை வரும். நாளைக்கு சாக போகிறேனே அதுக்கு என்ன விடையாண்டு பிரச்சனை வந்துடும். ஆக வந்து பிரச்சனை நிம்மதியான வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பிரபஞ்சமே என்னன்னு முற்று முழுதாக கிளியராக விளங்கினா தான், அதை உங்களுக்கு பார்க்க முடிஞ்சால் தான் நீங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. அதான் சொல்கிற கர்ம விடுதலை என்று. சரி, கௌதமருக்கு அவருக்கு எல்லாம் இருந்தும் அவருக்கு விளங்கி என்னுடைய இந்த மனம் சொல்கிறது கேட்கவே கூடாது, இது என்ன சொன்னாலும் இதை கேட்குற இல்லை. அவருக்கு வீட்டை கௌதமர் வந்து அவருக்கு ஞானோதயமாக அண்டு தான் கிடைச்சு சொல்கிறாங்க. கௌதமர் வந்து மரத்துக்குள்ள இருந்து முதல் ஞானோதயத்தை அடைஞ்சார். இல்லை இல்லை, அரண்மனையில் இருக்கக்குள்ளேயே தான் ஃபர்ஸ்ட் ஞானோதயம், அங்கே தான் அவருக்கு உளுந்துச்சு சரியான அடி. அவர் கட்டிக்காரன் இருந்தார். முதல் அவர்கிட்ட இருந்த குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொன்னால் கட்டிக்காரன். அங்கே அவருக்கு புரியுது, இந்த எண்ண மனம், இந்த மனம் சொல்றது கேட்காமலுக்கு மனமற்ற நிலைதான் சிறப்பு என்ற அந்த அந்த நிமிஷம் அவருக்கு ஞானோதயம் முழுக்கிருந்து பளிரெண்டு அப்படி செயல்பட்டு அப்படி பார்த்துக்கிறார். அதிலே அவர் டேஸ்ட் பண்ணிட்டார். அங்கே அதைத்தான் திரும்ப உறுதிப்படுத்துறதுக்காக தான் அவர் வெளியிறங்கினார். அதில் மாஸ்டர் ஆகிறதுக்கு சொன்னால் அது ஒரு நிகழ்வு, முதல் நிகழ்வு, முதல் ஞானோதயமாக இருக்குது அரண்மனையில் அங்கே ஏற்பட்டுச்சு. அப்படின்னு மனுஷன்னா அதாவது உண்மையான நிம்மதி சந்தோஷத்தை நம்ம தேடணும்னு சொன்னால் நாங்கள் மனம் போன போக்கில் போகாமல் இருக்கு மனதனுடைய அட்டாச்மெண்ட்ல இருந்து வெளியாகி நிற்கிறதுக்குரிய வேலையை பார்த்தா தான் அதில் நம்ம சக்ஸஸ் ஆகினா தான் நம்மளுக்கு நிச்சயமாக நிம்மதி சந்தோஷம் இருக்குது. அந்த எக்ஸாம்பிளுக்காக தான் கௌதமர் சொன்னார். அவர் அப்படி தான் தேர்ந்தெடுத்தார். இப்படி தான் உண்மையுமே இருக்குது.
ஆகவே நீங்கள் கெட்டிக்காரன் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை இருக்கு. என்னென்னு சொன்னால் மனம் போன போக்குலே நீங்கள் போய்த்துக்கிட்டே இருந்தீங்களா அப்படின்னு சொன்னால் இல்லையா அப்படின்னு சொன்னால் வெளியில் ஒரு தீர்மானம் உண்டு, அதுக்கு தேடினீங்களாமா உண்டா வெளியில் உங்களோட பிரச்சனைக்கு பரிகாரம் உண்டு. வெளியில் உங்களுக்கு கடும் பிரச்சனை காசு வந்துட்டேன்னா உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சிருமான்னு நீங்கள் நினச்சிக்கலாமா அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் ஒரு கடவுளை கும்பிட்றதாலையோ அதாலேயோ இதாலேயோ எல்லாம் உங்களோட பிரச்சனை உங்களுக்கு நிவர்த்தி ஆகுமான்னு தெரிஞ்சால் நினச்சிங்களாமான்னு சொன்னால் நீங்கள் ஒரு முட்டாள்னு அர்த்தம். கௌதமர் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்த மகான் அவர் யதார்த்தத்தை சத்தியத்தை தான் சொன்னார். அது என்னன்னு சொன்னால் மனம்தான் உங்களுடைய துன்பங்களுக்கு காரணம். இதை நீங்கள் சரியாக அடையாளம் கண்டுகொள்ளுங்க. அது அதில் பாட்டில் இயங்க விடுங்க. அது அதோட வேலை செய்யட்டும். மனதை நீங்கள் வேலைக்கு வச்சுக்கோங்க. மனம் உங்களை வேலைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிக்கல் வருது என்றதான் அவரோட மெசேஜ். அப்படி தான் இருக்குது. ஆகவே மனதில் பிடியிலிருந்து விடுதலை அடைகிறது தான் விடுதலை. சொன்னால் அங்கே எல்லாம் உங்களுக்கு தெளிவு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தையுமே பிள்ளையாக பண்ணிக்க மாட்டீங்க. எப்படி இந்த வீட்டை கட்டிக்கணும், இந்த பெண் எப்படி கையாளணும், இந்த ஆண் எப்படி கையாளணும், இந்த சுவாசத்தை எப்படி கையாளணும், இந்த எப்படி நான் தியானம் பண்ணிக்கணும், கடவுள் என்றால் என்ன, உயிர்த்தன்மை என்ன, ஆன்மாண்டு என்ன, எல்லாமே உடனே உடனே ஐனே அப்படியே உங்களுக்கு கிளியராக இருந்தால் தான் உங்களுக்கு கிளியர். இப்படி உங்களால் இருக்க முடியும். நீங்கள் கட்டிக்காரன் இருந்தால் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு உடன்பாட்டுக்கு வரணும். மனம் போன போக்குள்ள நான் போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த மனதின் பிடியிலிருந்து நான் விடுதலை ஆகணும். மனதின் பிடியிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகணும் அப்படின்னு சொன்னால் மனம் நீங்கள் ஆழ்ந்து உங்களுக்குள்ள பார்க்கக்கூடியவராக உங்களுடைய மனம், அதோட ப்ராசஸ், எண்ணங்கள், அது எண்ண அலைகள், இது எல்லாத்தையும் வந்து கவனிக்கக்கூடியவராக நீங்கள் அதில் வளர வேணும். அதில் நீங்கள் வளர்ந்தீங்களான்னு சொன்னால் மனம் உங்களை போட்டு ஆட்டி படைக்க மாட்டுது. மற்றது எல்லா எனர்ஜியும் உங்களுக்கு தெளிவாக வழங்கும். இப்போ மனம் உங்களை பிடிக்கிறத விட்டுட்டோ அப்போ உங்களுடைய குண்டலினி சக்தி மேல் நோக்கி வந்துடும். அப்போ அப்படின்னு சரி, உங்களோட குண்டலினி சக்தி மேல் நோக்கி வந்த நேரத்தில் உங்களுக்கு பார்வை இருக்குது. அதில் நீங்கள் இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கொள்றீங்க. காசை பார்த்துக்கொள்றீங்க, உங்களோட வியாபாரத்தை பார்த்துக்கொள்றீங்க. நான் என்ன எல்லாமே உங்களுக்கு தெளிவு, கிளியர். அங்கே தான் அந்த கண் அப்போ தான் இப்போ தான் நீங்கள் நிம்மதிக்கு வந்துருக்கீங்க. ஏன்னா குண்டலினி சக்தி மேல் நோக்கி மேல் நோக்கி ஏற அங்கே நெத்திக்கண் திறக்கப்படுது. அதனூடாக உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருப்ப அனைத்துமே எனர்ஜிகள், அது சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், மரணம் இருக்கலாம், காமம் இருக்கலாம், குழந்தை இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எனர்ஜிகள். இந்த எனர்ஜிகள் எல்லாம் என்னென்னத்துக்காக இது என்ன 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 எல்லாமே திட்ட தெளிவாக உங்களுக்கு இருக்கிறதால இப்போ நீங்கள் மேனேஜர், அதனால் இப்போ உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், உங்களுக்கு படபடப்பு இல்லை, பதட்டம் இல்லை, கவலை இல்லை, உங்களுக்கு பயம் இல்லை, மரணம் இல்லை, பெருவாழ்வில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ தான் நிம்மதி பிறக்கும். இதுக்கு நீங்களும் வரலாம். நான் சொன்ன இந்த டெக்னிக்கை பார்த்து. ஆகவே நீங்கள் இந்த கலையில் வளர்கிறதுக்கு, அதாவது உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் கவனிக்கக்கூடியவராக நீங்கள் மாறுறதுக்கு உங்களுக்கு ஒரு குருநாதர் வேணும். ஒரு குருவால் தான் அந்த வேலையை உங்களுக்கு செஞ்சு விட முடியும். ஒரு குரு என்பவர் வந்து அவங்க தியாகிகள், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், ஆசான். அதாவது இன்றைக்கு எங்கிட்டு வர ஆட்கள் வந்து, அதாவது கௌதம புத்தருக்கு உண்மையான நிலையை அறியணுமென்ற ஒரு தேவை ஒன்று இருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு தேவை இப்போ உள்ள மக்களுக்கு இல்லை. கோடியில் ஒன்று தான் ஏற்படுது. மற்ற ஆட்களுக்கெல்லாம் சின்ன பிரச்சனை. நான் சொல்கிற மாதிரி என் பொண்டாட்டி நடந்தால் நான் சந்தோஷமாக இருந்துக்குவேன் ஒருவனுக்கு. சின்ன சின்ன பிரச்சனையால தான் நீங்கள் பெரிய பிரச்சனை நினச்சிக்கிறீங்க. மனுஷனுக்கு அவனுடைய மனம் அவனுக்கு எதிராக செயல்பாடு பட தொடங்கிச்சான் மனுஷன்னா அது அவனுக்கு சாபக்கேடு தான். ஆகவே நீங்கள் கெட்டிக்காரன் இருந்தால் உண்மையிலே நம்மளுக்கு மனம்தான் நம்மளுடைய பிரச்சனை, நம்மளுக்கு பிரச்சனை மனம்தான். ஆகவே இந்த மனதிலிருந்து விடுதலை ஆகணும் என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வாரீங்களா, நீங்கள் கெட்டிக்காரன். அப்படி நீங்கள் ஒரு முடிவுக்கு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கெட்டிக்காரத்தனத்தை தான் முதல்ல அது வழி எடுக்கலாம். ஆகவே அப்படி ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்களா மனுஷன்னா அதுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. அதுக்கு அடுத்த கட்ட நகர்வு வந்து தியானம். அப்போ அந்த தியானத்தில் நீங்கள் வளர்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக குருநாதர் வேணும். ஏன்னு சொன்னப்போ நீங்கள் கடுமையாக பசியில் இருக்கும்போது நீங்கள் தியானம் செய்ய மாட்டீங்க. இல்லைன்னா உண்மையிலேயே இப்போ உங்களுக்கு ஒரு பேங்க் தொல்லை, வங்கியால் வந்து அந்த பூட்டை போட்டு உடைக்கிறான், தட்டுறான் தட்டுறான் தட்டுறான். அப்போ உங்களால் உட்கார்ந்து தியானம் பண்ணிக்க இயலாது. இப்படி பல பிரச்சனைகள் எல்லாம் மாட்டுப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த குருநாதர் மார்கள் இருக்கிறதால வந்து அவங்க மீது நீங்கள் பக்தியை வைக்கிறதால உங்களுடைய பல பிரச்சனைகள் எல்லாமே ஆகும். அந்த நேரத்தில் அது அவங்கள நீங்கள் அந்த குருவில் பக்தி வச்சு நீங்கள் அந்த தியானத்தை பண்ணுறதால வந்து இந்த வீணான பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டுப்பாட்டில் இருக்கிறதுல இருந்து நீங்கள் கலருவீங்க. உங்களை கழட்டி விடும் அந்த குரு பக்தி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு எப்போ இந்த எனர்ஜிகள் எல்லாம் கிளியராக தென்படுதோ உங்களுடைய தியானத்தில் நீங்கள் மனமற்ற நிலையிலையும் கிட்டத்தட்ட 40-48 நிமிடம் பர்ஃபெக்டாக உங்களால் இருக்க முடிஞ்சால் தான் நாங்கள் காட்சி கிடைக்கும். ஆகவே அதுக்கு முதல் நீங்கள் இந்த முயற்சியில் வந்து இருக்கிறதால இந்த குரு பக்தி வந்து உங்களை பல இடையூறுகளை இல்லாமல் ஆக்கி போகும். நீங்கள் பக்தியை வச்சா தானே அது உங்களுக்கு அதில் விளங்கும். அதுக்காக என்ன நீங்கள் நான் ஒரு மாஸ்டர் ஆகியதால் நீங்கள் என்கிட்ட வாங்க வந்து உங்களுக்கு அது எப்படி இல்லாமல் ஆகுமெண்டா உங்களோட பக்தியால் அது இல்லாமல் ஆகும். நான் இங்கே இருந்து அதை செய்கிறது இல்லை. ஆனால் உண்மையான ஒரு மாஸ்டர் இல்லை, உண்மையான ஒரு குருவில் உங்களோட பக்தியை நீங்கள் வச்சலாம். அதாவது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். இப்போ உதாரணத்துக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமானமா பெரும் தியாகி ஜீசஸ், அவரை சிலுவையில் அடித்தாங்க. அந்த நேரத்தில் அப்போ அவர் துன்பத்தில் இருக்கலை, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குதுன்னு அந்த ஃபீலிங்கில் அவர் இருக்கலை. அவர் எங்கேயோ இருந்தார், யாருக்கும் நடக்கிற மாதிரி அவர் அதை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அதை இவர் ஏன் செஞ்சாருன்னு சொன்னால், அந்த ஒரு சிஷ்யனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக தான் அந்த குரு நிற்கும். அதுக்காக தான் அந்த நிகழ்வு நடந்துச்சு. அதே மாதிரி தான் ஒரு குரு சொன்னால் அது முந்திக்கொண்டு வருவான் முதல்வன் சூரியன். எந்த சக்தி வாய்ந்த கடவுள் நீங்கள் யாரை கேள்விப்பட்டிருக்கீங்களோ அவரை விட 100% 100% இன்ஸ்டன்ட்லி உடனே உங்களுடைய பக்தி ஒரு உண்மையான ஞானி முனிவர் விரத்துடல் வாழ்கின்றவர் மீது நீங்கள் 100% பக்தி வச்சா நீங்கள் அதை பார்ப்பீங்க. அப்படி நீங்கள் பார்த்தா வர வேண்டியிருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த எனர்ஜி எல்லாமே வந்து கிளியர் ஆகிறது. அதாவது உங்களுடைய தியானம் வந்து தியானத்தின் மூலம் நீங்கள் 100% டோட்டலாக மென்டல் அட்டாச்மெண்ட்லேருந்து விடுதலை ஆகிறதுக்கு முதல் உங்களுக்கு சில சௌகரியமான விஷயங்கள்லாம் நடக்க வேண்டியிருக்கு. பல கர்மங்களில் மாட்டிப்பட்டிருப்பீங்க, பல சிக்கல்களில் மாட்டிப்பட்டீங்க, பல நோயில் மாட்டிப்பட்டீங்க. அதனால தான் குருநாதர் தேவை. குருவில் நீங்கள் பக்தி வைக்கணும், குருவோட தொடர்பில் இருக்கணும். ஆழ்ந்த ஆழ்ந்த தியானத்துக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு இந்த நீங்கள் அதாவது நீங்கள் மனமற்ற நிலையில் தான் இருக்கணும், இதுதான் வாழ்க்கைக்கு சிறப்பு என்ற முடிவில் நீங்கள் வந்து அதில் அழுத்து போகாமல் இருக்கிறதுக்காக பல வேலைகள் நடந்துக்கிட்டே போகும். அது பக்தியில் முக்தி இருக்கு. பக்தி வச்சு தான் நீங்கள் முக்தி அடையலாம். அந்த பக்தியில் முக்தி ஆகிறதுக்கு இடையில இந்த பொருளியல் உளவியல் சம்பந்தமான பல பிரச்சனைகளை வந்து அந்த குரு பக்தியின் மூலம் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு ஆள் இப்போ சுவாசத்தை அப்படி மூக்கால் எடுத்து இப்படி வாயால் வெளியே விட்டால் மனம் அமைதி அடையுதுன்னு சொல்கிறாங்க. இது யாருக்கு நடக்குமான்னு சொன்னால், அதாவது ரொம்ப படிப்பெல்லாம் படித்து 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 போட்டு நிறைய பேர் கரெக்டாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவனுக்கு சாபக்கேடு நடக்குது இல்லை. அந்த மாதிரி தான். ஆகவே உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட மூச்சை உள்ளுக்கு எடுத்து வெளியில் விடுறது, இது இந்த ஒரு செயல், இது ஒரு எனர்ஜி. இந்த செயலும் உங்களுக்கு நன்மையாக மாறும். யாருக்கு நன்மையாக மாறுமான்னு சொன்னால் அவருக்கு அந்த சிவா கனெக்ஷன் இருக்கணும். அவருக்கு உண்மையான ஞானம் அடைந்த ஞானிட மாஸ்டருடைய தொடர்பு அவருக்கு இருந்தால் தான் அவருக்கு இந்த டெக்னிக் வேலை செய்யும்.
சாமியை கும்பிடு, நீங்கள் செய்கிற எந்த வணக்கமும் உங்களுக்கு நன்மையை தரும். எப்போ ஒரு மாஸ்டர் உங்களுக்கு உங்களோட மாஸ்டரோட உங்களுக்கு தொடர்பு இருக்குதோ அப்போ தான் அது உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். உங்களோட எல்லா செயலும் உங்களுக்கு நன்மையை தந்துக்கிட்டு இருக்கும். அதால் எல்லாரும் இப்போ கோயிலுக்கு போகிறோம், கும்பிடுறோம், எல்லாம் நல்லா தஞ்சுக்கிறான், ஏன் நடக்குது இல்லைன்னு அவனுக்கு இந்த தொடர்பு இல்லை, இந்த சிவா கனெக்ஷன், இந்த முருகன் கனெக்ஷன் அவனுக்கு இல்லை. இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் செஞ்சால் சரி. அதனால தான் நான் வந்து யாருக்குமே வந்து இப்படி சுவாசிச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த முத்திரையை எடுத்துக்கோங்கன்னா யாருக்குமே சொல்லில்லை. ஏன்னு சொன்னால் உண்மையான ஒரு ஞானியை நீங்கள் ஞானிட்ட சரணடைஞ்சு அவருக்கு பக்தி வச்சலன்னு சொன்னால் உங்களுடைய சுவாசம் பிராணாயாமம் உங்களுக்கு நேச்சுரலாக உங்களுக்கு பிராணாயாமம் செட்டப் வந்து சேரும். உங்களோட உடம்புல எங்கெங்கே முடிச்சு கழிக்காத அவளும் சேர வேண்டிய முடிச்சுகள் வந்து எந்த முத்திரையை நீங்கள் பின்பற்றணுமோ அதே முத்திரையை வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கொள்வீங்க. அதுதான் ஒரு பக்தி. அதுதான் பக்தி யோகம், பக்தி வணக்கம்னு சொல்கிறது. இதில் பற்றி எல்லாம் எனக்கிட்ட வந்து இப்போ இதை நான் பேசுகிற இடத்துக்கு சின்ன இடையில ஏற்கனவே சில பேர் வீடியோக்களில் பேசி போட்டு இருக்கி, அது நல்லவர்களும் இருக்கிறாங்க, பிரயோசனம் இல்லாத ஆட்களும் இருக்கிறாங்க. ஆகவே அறகுறையில் யாரையும் விட்டுற விடக்கூடாது. எல்லாம் இதற்கு நான் ஒரு கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசானாக இருப்பதனால், அதாவது ஆன்மீக ரீதியான ஆசானாக இருப்பதனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு பல டவுட் இது கிளியர் பண்ணுது. அதால் தான் இப்போ என்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு ஒரு அவர் ஒரு இஸ்லாமிக் வந்ததால் அவர் பேரே வந்து ஒரு சூஃபி ஞானிற பேரை தான் போட்டிருந்தார். இன்னும் அந்த பேரில் நம்ம வழி எடுக்க தேவையில்லை. அவர் வந்து எனக்கு ஒரு ஆயத்தை தாங்க என்கிட்ட வந்து கேட்குறார். அவர் வந்து அவர் வார அவருக்கு பிரச்சனை, அவர் எனக்கு சொல்லித்தரார், இப்படி ஒன்று எனக்கு தாங்கன்ட்டு. இன்னொருத்தர் வந்து இப்படி ஒன்று சொன்னால் அப்போ எப்படி இங்கே தியானம் பண்ணுறோன்னு என்கிட்ட கேட்குறேன். நீங்கள் எப்படி தியானம் பண்ணிக்கணும், உங்களுக்கு தியானம் எப்படி உயிரோட்டமாகுது, தியானம் எப்படி உயிரோட்டம் ஓடுது என்றதை பற்றி எல்லாம் ஏற்கனவே வீடியோக்கள் எல்லாம் சொல்லியிருக்குது. அப்போ இப்பவும் நான் சொல்கிறேன்னு சொன்னால், முதல் தேவை உங்களுக்கு பக்தி. நீங்கள் ஒரு ஞானியை சரணடைஞ்சு கண்டுபிடிச்சி சரணடைஞ்சு அவர் ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற பக்தி இதோட தான் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு கட்டிக்காரதனம் இருந்தால் நீங்கள் செய்யலைத்தான் செய்யலாம். நீங்கள் உங்களுக்கு உண்மைக்கு உண்மையாக இருந்து நீங்கள் அந்த செயலை செஞ்சீங்கன்னா நீங்கள் இந்த ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஆகவே இது ஏற்கனவே நான் பேசின வீடியோவோட இது குறைய தன்படுத்த நான் பேசியிருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை வந்து முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sadhguru Sultan இருக்கு. என்னோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் சிவன். நன்றி, வணக்கம்.